வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு ஒரு மாடல் கவுன் உண்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க, முதல்ல வெட்டுறதை நான் பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இது ரெண்டு துண்டாக இருக்குது. இந்த ரெண்டு துண்டை ஒரே துண்டாக கூடிய நாங்கள் வெட்டி எடுக்கலாம். இது நான் சின்ன பிட்டில் வெட்டினபடியே நான் உங்களுக்கு காட்டலை, நான் பேப்பர் கட்டிங் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இது தனி துண்டாகவும் எடுக்கலாம். இப்போ நான் வந்து டபுள் துண்டாக எடுத்துட்டேன். அதை என்ன செய்கிறேன், அதில் ஜாயின் பண்ண போகிறேன்னு பாருங்க. நல்ல வளமும் நல்ல வளமும் உள்ளுக்க இருக்குது, மற்ற வளம் வெளியில் இருக்கு. இப்படி எடுத்து தைச்சிட்டு இதை இப்படி வச்சுட்டு இந்த ஜாயின் போட்ட இடத்த இப்படி தைச்சி கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு பைப்பிங் பிடிச்சிட்டு போக்கல ஈஸியாக இருக்குமா. பாருங்க, அப்படி இப்படி ரெண்டு பக்கமும் தைச்சி கொள்ளுவாங்க. இதுக்கு பிறகு இப்போ நம்ம இதுக்கு பைப்பிங் வைக்க போகிறோமே. பாருங்கள், ஒரு இன்ச்சு இல்லை பைப்பிங் வெட்டி அதெல்லாம் ஜாயின் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கொள்ளணும். சரியா? மடிச்சுக்கண்டு இதை பாருங்கள், இப்படி மடிச்சிட்டு இந்த ஓப்பன் பக்கத்தை வெளியில் விட்டுருவோம். விட்டுட்டு இப்படி மடிச்சுக்கண்டு இந்த கைடு அளவை பார்த்துக்கொள்ளுங்க. இந்த கைடு அளவில் வச்சு தைச்சிட்டு வாங்க. ஆனால் இங்கேலையும் துணி ஃபுல்லாக பிடிபட்டுருக்கணுங்க. துணியெல்லாம் இழுக்காதீங்க. இழுக்காமல் இதை மடிச்சுட்டு அப்படியே வளைச்சி கொண்டுட்டு வாங்க. சட்டி சமணம் மடித்து இப்படி வச்சு இப்படி பிடிச்சி இந்த இந்த கைடை தான் நீங்கள் பார்க்கணும். அந்த அளவில் அந்த இது வந்து கொண்டிருக்கணும் பாருங்கள்.
உங்களுக்கு பைப்பிங் வெட்டுறது, பைப்பிங் தைக்கிற முறையிலெல்லாம் ஏற்கனவே நான் போட்ட காணொலியில் ஸ்டார்ட்லேருந்தே உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஏன்னா அடிப்படையிலேருந்தே நான் தையல் பழக்கிறபடியாக உட உங்களுக்கு முதல்ல அதெல்லாம் காட்டி கொண்டு வரேன். ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விளங்குமே. இடையில பார்த்தீங்கன்னா அரைகுறையாக தான் விளங்கும். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் போட்டது முதல்ல இருந்து உங்களுக்கு பார்க்கலாம். முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு விளக்கமாக தெரியுமே. பாருங்க, இந்த பக்கம் தைச்சாச்சு. இதே மாதிரி இந்த பக்கத்துலையும் வச்சு தைக்கணுமே, பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, பைப்பிங் ரெண்டு பக்கமாக அடித்தாச்சு. அடிச்சுட்டு இந்த துணிக்கு லைனிங் ஒரு துணி எடுக்கணும், ஒரு துணி, அப்போ தான் நீட்டாக வரும். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த பைப்பிங் தையல் அடித்தோம் இல்லை, அதுக்கு மேலாலேயே நீங்கள் அடிக்கணும் தையலை. பாருங்க, அந்த தையலுக்கு நேராகவே அடிச்சு கொண்டு வரணுங்க. அப்போ தான் அந்த பைப்பிங் ஒரே அளவில் வரும். இதை நீங்கள் தைக்கக்குள்ளே ஒன்று நூல் போட்டு தைங்க, இல்லை குண்டூசி வச்சு தைங்க, அப்போ தான் உங்களுக்கு சரியாக வருங்க. இப்போ இந்த பக்கம் அடிச்சிட்டோம். இந்த பக்கத்தில் அடிக்கணுங்க. பாருங்க, இந்த பைப்பிங்க்கு மேலே இந்த பக்கம் கை பக்கமே.
அடிச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கழிவு துணிகளெல்லாம் வெட்ட போகிறோம். இதை நம்ம வெட்டிட்டோம். வெட்டிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த வளைவுகளில் வந்து கட் மார்க் போட போகிறோம். கட் மார்க் போடக்குள்ள இந்த நூல் வெட்டாம இந்த இடங்களில் வச்சு இப்படி கட் மார்க் போட்டுக்கொள்ளணும். இந்த வளைவுகளுக்கு மட்டும் போட்டால் போதும், எல்லா இடத்துக்கும் போடணுன்ற அவசியம் இல்லை. இப்படி போடக்குள்ள இப்படி கொஞ்சம் சரிச்சு போட்டிங்கன்னா நல்லா இருக்குமே. நேராக போடுறத விட சரிச்சு போடுங்க. அடுத்தது இந்த வளைவுக்கு போட்டுட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை திருப்ப போகிறோமே. பாருங்க, இந்த இடத்துல நல்லா குறுக்கு கட்டிக்கொள்ளணும், இல்லாட்டி போனால் கலண்டுருமே. பாருங்க, இந்த இடங்கள் நல்லா குறுக்கு கட்டிக்கொள்ளணும், இல்லாட்டி இந்த இடங்கள்ல கலண்டு வர சான்ஸ் இருக்கேன். இப்போ இதை நம்ம பிரட்ட போகிறோம்.
அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இந்த கை வளைவு பக்கம் இருக்குல்ல, இந்த வளைவு பக்கத்தில் மேலான நல்லா நூல் போட்டுக்கொண்டு தைங்க. சரியா? நல்லா இப்படி இழுத்து நூல் போட்டுட்டு தைங்க. இதுக்கு ரெண்டு தையல் போட்டுக்கொண்டா நல்லா படிமானமாக இருக்கும். இதுக்கு நீங்கள் லேஸ் வைக்கிறதா கூடிய லேஸ் வைக்கலாம். கை வைக்கிறதா இந்த பக்கம் பைப்பிங் வைக்க தேவையில்லை. அப்படி இல்லை பைப்பிங் வச்சு இந்த ரெடிமேட் மாதிரி கை மேலே ஏற்றி தைக்கிறதா அப்படியும் தைக்கலாம். பல விதங்களில் இது தைக்கலாம். அது உங்களோட ஐடியாவை பொறுத்ததை எப்படி வேணுங்கிறத நீங்கள் தைச்சுக்கலாம். இந்த கைடு அளவு இந்த கைடை பார்த்து இந்த கைடு அளவுக்கு அடுத்த தையலை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு ரெண்டு தையல் போட்டாச்சு. இப்போ என்ன செய்யணும், இந்த பக்கம் நூல் போட்டு தான் தைக்கணும். ஏன்னா அதில் வச்சு ஏற்றணும் அந்த சட்டையில். அதனால இதுக்கு நூல் போடணும். நூல் போடுறது உங்களுக்கு ஏற்கனவே காட்டி தந்திருக்கிறேன்னு. இப்போ பாருங்க, நம்ம ரெண்டு பாட்டும் தைச்சி ரெண்டு பாட்டுக்கும் நூல் போட்டுட்டோம். பாருங்க, வடிவா ரெண்டும் செய்தாச்சு தான். இப்போ அடுத்தது நம்ம வந்து முன் பக்கம் பைப்பிங் அடிக்கணும். சரியா? இதை பாருங்க, ஒரு இன்ச்சு பைப்பிங் அடித்து இப்படி மடித்து அடிச்சு கொள்ளுங்க. அடித்து கொண்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இந்த துண்டுக்கு கழுத்துக்கு பைப்பிங் ஏற்ற போகிறோமா. பாருங்க, நல்ல பக்கத்தில் வச்சுட்டு இப்படி பிடிங்க. ஒரு அரை இஞ்சில் பிடிச்சி நல்லா கீறிக்கொள்ளுங்க. கீறிக்கண்டு இப்படி மடிச்சிங்க. மடிச்சிட்டு இந்த சிவப்பு துணிக்கு மேலே ஊசி ஏறக்கூடாது. சிவப்பு துணிக்கு மேலே ஊசி ஏறக்கூடாது. அதான் பைப்பிங்க. அந்த பள்ளமாக இருக்கு இல்லை அந்த துணியில், அந்த பள்ளத்தில் அடிபடணும், கீழ் துணியும் பிடிபடணும் எங்களுக்கு. பாருங்க, இப்படி நல்லா மடித்து போட்டு நீங்கள் நூல் போட்டு தைக்கலாமே. பாருங்க, ரெண்டு பக்கமும் தையல் பிடிபட்டிருக்கு, பிசுறு ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, இந்த பக்கமும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதை ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். சரியா? இதை மார்க் பண்ணுறதுக்கு வந்து நம்ம இப்போ பாருங்க, இந்த துணிக்கு அரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். சரியா? மார்க் பண்ணிட்டு இப்போ என்ன செய்ய போகிறேன், இங்கே பாருங்க, இதை இதுக்கு மேலே வைக்க போகிறேன். இந்த மார்க் இருக்குல்ல, இந்த மார்க்கோட இந்த பைப்பிங்கை வச்சுக்கொள்ளணுமே. வச்சுக்கொண்டு இங்கே நூல் போட்டு வச்சுட்டோமில்ல, இதுக்கு இப்போ நூல் போட்டுட்டோம். அதை தைச்சி முடியும், இந்த நூலை கலட்டலாம். இப்போ என்ன செய்யணும், இந்த துணிக்கு மேலால் இந்த அருகில் நல்லா குருவு கட்டிக்கொள்ளுங்க. குருவு கட்டிக்கொண்டு இந்த இந்த அரை இஞ்சிக்கு நேராக இந்த பைப்பிங் இருக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வாங்க. பிடிச்சிட்டு இதுக்கு மேலே ஒரு தையல் போடுங்க. பாருங்க, சரியா அருகில் தைச்சிட்டு வாங்க. தைச்சிட்டு வந்து இந்த இடத்துல நம்ம நல்லா கட்டு போடணுமே. என்னென்னா இந்த இடம் கழுத்து கழுத்து பாட்டுண்டா நம்ம நல்ல வடிவாக கட்டு போட்டு விட்டுருவோம். சரியா? கட்டு போட்டு விட்டுட்டு அதோட திருப்பி இன்னொரு அடி ஒரு கைடால விட்டுட்டு நம்ம ஒரு அடி போட போகிறோமே. இப்படி வச்சுட்டு அப்போ தான் இந்த தையல் நல்லா படிமானமாக இருக்குமே. ரெண்டு பக்கமும் பிடிச்சி க்ரிப்பாக நிற்கும்.
பாருங்க, ரெண்டு தையல் வந்து நல்லா நிற்கிது. சரியா? இப்போ பாருங்க, அடுத்த பக்கத்துலேயே இப்படி வச்சுட்டு நம்ம தைக்க போகிறோமே. பாருங்க, இங்கே வச்சுட்டு இந்த அரைஞ்சிக்கு மேலால் தைக்க போகிறோம். வாங்க, நம்ம இடுப்பு ஏற்றுவோமே. பாருங்க, கீழ் துணிக்கும் கட் மார்க் போட்டுக்கொள்ளணும், இந்த மேல் துணிக்கும் கட் மார்க் நம்ம போட்டுக்கணும். கட் மார்க்கை போட்டுட்டு இப்பயும் இந்த துணியை கீழே தான் வைக்கணுமே, அது மேலே வரக்கூடாது. பாருங்க, நல்லா குறுக்கு கட்டிட்டு இப்படி பிடிச்சி தைச்சி கொண்டு வாங்க. சரியா? நேராக முழுக்க தைச்சி முடிக்கணுங்க. பாருங்க, முடிக்கக்குள்ள ரெண்டும் இப்படி செட் ஆகிருக்கணுங்க.
இங்கே பாருங்க, இந்த கட் மார்க் கட் மார்க் எல்லாம் செட் ஆகணும். இந்த ஜாயிண்ட்டு செட் ஆகணும். இந்த கட் மார்க் செட் ஆகணும். இப்போ சட்டையெல்லாம் தைச்சி முடிஞ்சது. இப்போ சைடு அடிச்சுட்டு கீழுக்கு வாட்டி எடுத்தீங்கன்னா சரி, நல்ல வடிவான ஒரு மாடல் கவுன் உங்களுக்கு கிடைச்சிட்டுது. இது வந்து பெரிய ஆட்களுக்கும் இதே மெதட்டில் தைக்கலாம், சின்ன பிள்ளைகளுக்கும் இதே மெதட்டில் தைக்கலாம். இதே மாதிரி இதில் சுருக்கு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நைட்டி டிசைன் கிடைக்கும். இதில் சுருக்கு வச்சுட்டோம்னா நைட்டி டிசைன் கிடைக்கும். இதுக்கு கை வேணுமெண்டா கையும் வைக்கலாம். கையை தைச்சிட்டு நீங்கள் கையை உள்ளுக்க கொடுத்து இந்த பைப்பிங் தெரிகிற மாதிரியும் தைக்கலாம். அல்ல இதுலேயே இப்போ பப் கை அது இது என்ன மாடல் வேணும்னாலும் போடலாம். இதில் ஒரு போ ஒன்று கட்டி விட்டால் நல்லபடியாக இருக்கும். இதில் மூணு பட்டன் வச்சுருங்க. அவ்வளோதான் வேலை. நல்ல நீட்டான ஒரு சட்டை உங்களுக்கு கிடைச்சிரும். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Okay okay bye.